கொல்லிமலையை சில நூற்றுக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வல்வில் ஓரி. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடையேழு வள்ளல்களில் ஒருத்தர். நம்ம தமிழகத்தோட வரலாறுல பண்டைய வரலாறும் சரி, சங்ககால வரலாறும் சரி, எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் பிறந்து வளர்ந்தாங்க, வாழ்ந்தாங்க, போனாங்க. ஓகேங்களா? அதில் வந்து வெறும் ஏழு பேருக்கு மட்டும்தான் கடை ஏழு வள்ளல்கள்னு பேர் இருக்குது. அதில் ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வல்வில் ஓரி. ஓகேங்களா? அவர் ஆட்சி செஞ்ச பகுதி எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்மளுடைய கொல்லிமலை தான். கொல்லிமலைங்கிறது ஒரு மலை கிடையாது, மிகப்பெரிய மலைத்தொடர், கிழக்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோலையூடு, ஆரியூர் நாடு, செம்மண் திட்டு, செங்கரை, செம்மேடு, கிட்டத்தட்ட ஊருப்பட்ட ஊர் இருக்குது. ஓகேங்களா? முதல்ல வல்வில் ஓரி அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, அவருடைய பேர் உண்மையான பேருங்கிறது சங்ககால இலக்கியத்திலிருந்து யாருக்கிட்டையுமே சொல்லப்படலை உண்மையான பேர். வல்வில் ஓரிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வல்லமை பொருந்திய வில், அதுக்கு தான் வந்து வல்வில். ஓகேங்களா? ஓரிங்கிறது அவரோட குதிரை. ஓகேங்களா? வல்லமை பொருந்திய வில்லையும் ஓரி என்ற குதிரையும் உடையவர். அதுக்கு அர்த்தம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அதை சுருக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா வல்வில் ஓரிங்கிறாங்க. ஓகேங்களா? அவர் என்ன அன்னைக்கு தானே சிறப்போட இருந்தார், இன்னைக்கு அவர் சிறப்போட சிறப்போட வாழ்ந்துருக்கிறாரா, அவருடைய பேர் இன்னமும் சிறப்பாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம், கொண்டாடப்படுது. கிட்டத்தட்ட ஆடி பதினெட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஆடி பெருக்குன்னு நம்ம கொண்டாடுவோம். கொல்லிமலையில் வந்து பார்த்தீங்கன்னா வல்வில் ஓரிக்குன்னு சிறப்பு விழா எடுக்கிறாங்க. அன்னைக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜு, அரசு அலுவலகங்கள் இது எல்லாத்துக்குமே வந்து பொது விடுமுறை, உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிறது விட்றாங்க. அதாவது கொல்லி மலை மேலே நடக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு கீழே நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஊர்களுக்கு சேர்த்து விடுமுறை விட்றாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த வல்லமை பொருந்திய வல்வில் ஓரிக்குன்னு சொல்லி இன்றைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் பேரும் புகழும் சிறப்பும் எல்லாமே இருக்கத்தான் செய்யுது. ஓகேங்களா? அந்த வல்வில் ஓரியுடைய சிறப்பு என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, அவருடைய சொன்னோம் இல்லைங்களா, வல்வில் வல்லமை பொருந்திய வில்லுன்னு, அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு அம்பு எடுத்து விட்டாருன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாகுபலி படத்தில் வர மாதிரி, எப்படி பாகுபலி படத்தில் வர மாதிரி ஒரே வில்லில் ஒரு யானை, ஒரு புலி, ஒரு மானு, கடைசியாக ஒரு பன்றி, இதெல்லாம் அதை நேர் நேர் இருக்குதா நேராக பார்த்து அம்பு விட்டாருன்னா எல்லாத்தையுமே அடித்து தூக்கிட்டு வரான், அம்பு விட்டு கொன்று போடுவாராம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நபர் அப்படிங்கிறது இதிகாசத்தில் சொல்லப்பட்டது, சங்க காலத்தில் சொல்லப்பட்டது. வல்வில் ஓரியை பற்றி மட்டும்தான் சிறப்பான முறையில் ஒரே வில்லில் நாலு அனிமலை கொல்ல கொல்லக்கூடிய திறமை உடையவர்னு சொல்லப்பட்டது இவருக்கு மட்டும்தான். ஓகேங்களா? அதாவது வல்வில் ஓரிங்கிறவருடைய வில்லுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்குது. ஓகேங்களா? அவர் எப்படி கடையில் வள்ளல்களில் ஒருத்தரானாருன்னு சொல்லி கேட்டோம்னா, பாணர்கள்னு சொல்லக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலை வழியாக போகும்போது அவங்கள பார்த்துட்டு என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு தன்னோட வில்லால் வேட்டையாடி கொடுத்துட்டு அவங்களுக்கு என்ன நீங்கள் அங்கேயும் போகிறீங்கன்னதுக்கு எங்களுக்குன்னு சொந்தமாக இடம் இல்லை ராஜான்னு சொல்லும்போது அவர் வந்து அப்படி கை காமிச்சு கண்ணுக்கு எட்டின வரைக்கும் இருக்கிறதெல்லாம் என் நிலம் தான், இந்த மலையே என்னது தான், இந்த கண்ணுக்கு எட்டின வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய நாட்டோடைய ஒரு பாதியவே வந்து மக்கள் வசிக்கிறதுக்கு இலவசமாக கொடுத்துட்டாரு. இவர் வந்து எந்த போர்லையும் தோற்று போய் கொடுக்கல, யாருக்கிட்டையுமே வந்து இவர்கிட்ட கேட்டு கொடுக்கல, இவராக மனசு வந்து என்னோட நாட்டில் பாதி எடுத்துக்கோங்கன்னு சொல்லி மக்கள் வாழ்கிறதுக்கோசரம், இத்தனைக்கும் அவங்க நாட்டு மக்கள் கூட கிடையாது, வழிப்போக்கர்களுக்கு வாழ்கிறதுக்கோசரம் ஏப்பா அங்கேயும் ஆயிரங்கன்னு சொல்லிட்டு என் இடத்துலயே தங்கிக்கோங்கன்னு சொல்லி ஒரு சின்ன இடத்த கொடுக்கல, நாட்டில் பாதியே கொடுத்தாரு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து வல் வில் ஓரி அப்படின்னு சொல்லி இன்றைக்கி கொண்டாடப்படுகிறார். ஓகேங்களா? கேட்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதுல்ல. நம்ம இன்றைக்கி ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி கூட வீட்டில் திண்ணை வச்சு கட்டுவாங்க. எதுக்குன்னா வழிப்போக்கர்கள் வந்தால் வழியில் போகிறவங்க யாராவது வந்தால் தங்குவாங்கன்ட்டு. இன்றைக்கி வெளியில் கேட்டுக்கு வெளியில் கூட கே வாசக்காலுக்கு அந்தாண்ட கூட கேட்டு போட்டு ஒரு நாயை கட்டி வச்சு யாரும் உள்ளாடி வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்மளாம் வாழ்ந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு இன்றைக்கி காலகட்டம் அந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி மாறிடுச்சு. வல்வில் ஓரி புகழ் வாழ்க வாழ்கவே.